Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த புதிய நாளுக்குள்ளாக கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். சிட்டி சர்ச்சிலிருந்து உங்களோடு கூட நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக நாங்க எப்பவும் கேட்கிற ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
Yes yes
உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல நான் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை கொடுத்தார். இந்த December முடிவதற்குள்ளாக இரண்டு முக்கியமான நன்மைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார்.
amen. Thank you, Jesus. Amen. Amen.
நீங்க அதை அனுபவிச்சே தான் தீர போறீங்க.
I receive it. I receive it. I receive it.
ஆமென்.
I receive it.
Comment பண்ணுங்க, two blessings before December.
Two blessings before December.
இந்த டிசம்பர் முடிவதற்குள்ளாக, இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவதற்குள்ளாக உங்க வாழ்க்கையில இது நிச்சயமா நடந்தே தான் தீரும்.
ரெண்டு ஆசீர்வாதம் நடக்கும். ஆமென்.
என்ன நடக்க போகுது வாசிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். லிங்க் காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. ஆமென். அப்படியே தேவனோட வார்த்தையும் கேளுங்க, ஏன்னா உங்க வாழ்க்கை மாற போகுது.
ஆமென். எஸ்.
ஆமென்.
ஆமென். ஆமென். ரோமர்.
ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ,
ம் தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ, சொல்லுங்க, என்னை கர்த்தர் முன் அறிந்திருக்கிறார்.
என்னை கர்த்தர் முன்னறிந்திருக்கிறார்.
உங்களை கர்த்தர் நேற்றுக்கு தெரியல, இல்ல இன்னைக்கு காலையில உங்களை யோசிச்சு வைக்கல. உங்களை எல்லாம் இந்த உலக தோற்றத்துக்கு முன்பாகவே கர்த்தர் அறிந்திருக்கிறார், உங்களை தெரிந்திருக்கிறார், உங்களை அவர் புரிந்திருக்கிறார், அவர் உங்களை நேசிக்கிறார்.
ஆம். Jesus. Amen. Amen.
ஆமென். சொல்லுங்க, I am chosen before the world.
I am chosen before the world.
I am chosen.
I am chosen.
நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
ஆமா, நீங்க ஏதோ ரோட்ல சுத்துற ஆட்கள் அல்ல. நீங்க வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
எஸ். சர்வ வல்லமை உள்ளது. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். I receive.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் நடக்கிற போராட்டங்கள், உங்க வாழ்க்கையில் நடக்கிற சவால்கள், உங்க குடும்பத்துல நடக்கிற சில அசாதாரணமான காரியங்களை நினைச்சு பயந்து அவ்வளவுதான் என் வாழ்க்கை ஒண்ணுமில்லாம போயிரும் பிரதர், வியாதி வந்துருச்சு பிரதர், நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன் பிரதர், நான் ஜெயில இருக்கிறேன் பிரதர், அந்த மாதிரி நீங்க எங்க இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன். ஓகே, முன்குறிக்கப்பட்டவனுக்கு என்ன நடக்குமா?
முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன்.
கர்த்தர் முன்குறித்து என்ன பண்றாரா? வாசிங்க அதே வசனம்.
அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
ம் அப்புறம்
எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை.
எவர்களை முன் குறித்தாரோ உங்களை தான். ஓகேவா? அப்ப உங்களை பத்தி தான் பேசுது.
ஆமென். ஆமென்.
ஹாப்பியா இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
எஸ், ஹாப்பி.
என்னை பத்தி சொல்லுது. எவர்களை முன் குறித்தாரோ, அப்ப நானும் நீங்களும் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அழை
ஆமென். ஒரு விதமான அழைப்பு ஊழிய அழைப்பு, இன்னொரு விதமான அழைப்பு இந்த உலகத்துல அவருக்காக சாட்சியாய் வாழுகிற அழைப்பு. ஆமென். நீங்க ஊழிய அழைப்பா இருந்தா ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, இல்லாட்டி கர்த்தருக்காக அவருடைய பிள்ளைகளாக தேவ புத்திரர்களாக சாட்சியாய் வாழும்படியாக கர்த்தர் உங்களை என்ன பண்ணியிருக்கிறார்? அழைத்திருக்கிறார். ஏதோ ஒண்ணு நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, I am called.
இயேசுவே. I am called.
அப்ப யார் யாரெல்லாம் முன்குறிக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாத்தையும் தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்?
அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார். I am chosen, so I am called. Amen.
Amen, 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 amen.
அடுத்தது பாருங்க.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
ம்
எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அல்லேலூயா. அப்போ முன்குறிக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு வாழ்க்கையில என்ன நடக்குமா? மகிமை நடக்கும்.
மகிமை நடக்கும்.
அப்ப யார் யாரெல்லாம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில கர்த்தர் என்னத்தை பண்ண போகிறார்?
மகிமை, மகிமை, மகிமை.
மகிமைப்படுத்த போகிறார். சொல்லுங்க, டிசம்பர் முடிவதற்குள்ளாக என்னைய கர்த்தர் மகிமைப்படுத்த போகிறார்.
டிசம்பர் முடிவதற்குள்ளாக என்னை கர்த்தர் மகிமைப்படுத்த போகிறார்.
என்னுடைய குடும்பத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
என் குடும்பத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
என்னுடைய வியாபாரத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
என் வியாபாரத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
ஊழியர்களா இருப்பீங்கன்னா சொல்லுங்க, என் ஊழியத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
என் ஊழியத்தை மகிமைப்படுத்த போகிறார்.
எஸ், உங்க வாழ்க்கைய பிதா என்ன படுத்த போகிறார்? மகிமைப்படுத்த போகிறார்.
மகிமைப்படுத்த போகிறார்.
இனி நீங்க கனவீனமா வாழ போறது இல்ல, கனமான வாழ்க்கை வாழ போகிறீங்க.
ஆமென். Yes, yes.
No more dishonour, only honour. Amen. Comment பண்ணுங்க, no more dishonour.
No more dishonour.
கனவீனம் எனக்கு இல்லை.
கனவீனம் எனக்கு இல்லை.
சொல்லுங்க, கனவீனம் எனக்கு இல்லை.
கனவீனம் எனக்கு இல்லை.
உங்க வாழ்க்கை இன்னைக்கு கனவீனம் வராது. ஏன்னா தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறபடியால் உங்களை மகிமடி மகிமைப்படுத்தியதான் தீருவார்.
படுத்தி இருக்கிறார்.
ஆமென். சொல்லுங்க, என்னை மகிமைப்படுத்தியதான் தீருவார்.
என்னை மகிமைப்படுத்தியேதான் தீருவார்.
சரி, தேவ மகிமை உங்க வாழ்க்கையில வந்தா என்ன நடக்கும்? ரெண்டு காரியம். ஒண்ணு, ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனம். ஹல்லேலூயா.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I am glorified, I am glorified, I am glorified.
என்னை மகிமைப்படுத்தி இருக்கிறார், என்னை மகிமைப்படுத்தி இருக்கிறார், என்னை மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் நீங்கள் மகிமைப்படுத்தப்பட்டவர்கள்.
ஆமென்,
இனிமேல் மகிமைப்படுத்த போறதில்ல, மகிமைப்படுத்திட்டாரு. மகிமைப்படுத்தப்பட்டனால உங்க வாழ்க்கையில் இவைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஆமென்.
ஆமென், ஆமென்.
முதல் காரியம் வாசிங்க, முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனம்.
முப்பத்தி ஒன்னு. பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தையெல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான்.
ம் ஆமென். அந்த எபிரேயர் மொழியில ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனத்துல என் தகப்பனுக்குரியவைகள் யாவையும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த யாவையும்ன்ற வார்த்தை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா மகிமை. ஆமென்.
ஆமென், ஆமென்.
அப்போ என்ன இங்க லாபானுடைய பிள்ளைங்க சொல்றாங்கன்னா, எங்க தகப்பனுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் யார் எடுத்துக்கிட்டா? யாக்கோபு எடுத்துக்கிட்டார். அப்போ அந்த ஆஸ்திகள் தான் என்னதுங்க? மகிமை.
மகிமை.
அப்போ மகிமை உங்க வாழ்க்கையில வந்துட்டனால உங்களுக்கு முதல் அற்புதம் என்ன நடக்கும்னு, அந்த டிசம்பருக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஆஸ்திகளை தரப்போகிறார்.
ஆமென், ஆமென்.
இனிமேல் நீங்க தரித்திரத்துல இருக்க மாட்டீங்க, இனிமேல் நீங்க குறைவுல இருக்க மாட்டீங்க.
I receive it, I receive it. குறைவில் இருக்க மாட்டேன்.
ஏன்னா அந்த தரித்திரத்தையும் குறைவின்ற ஆவியையே கர்த்தர் கல்வாரி சிலுவையில தலையை நசுக்கிட்டார்.
ஆமென். குறைவு ரபா ஷேகே. ஆமென், ஆமென், ஆமென்.
அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பும் பொழுது பிசாசின் தலையை நசுக்கி தான் அவர் மூன்றாம் நாள் மரணத்திலிருந்து உயிர் தெழுந்துட்டு அவர் சொல்லுகிறார், மரணத்துக்குரிய பாதாளத்துக்குரிய திறவுகோள்கள் யார்கிட்ட இருக்கான்?
நசுக்கி இருக்கிறார். ஆமென்.
என்கிட்ட இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இனி நீங்க தரித்திரத்துல இருக்க மாட்டீர்கள், இனி நீங்க குறைவுல இருக்க மாட்டீர்கள்.
ஆமென். The name of Jesus.
ஏன்னா கிறிஸ்துவுக்குள் கர்த்தர் உங்களை என்ன படுத்தி விட்டார்.
மகிமைப்படுத்தி விட்டார்.
அப்ப மகிமைப்படுத்தினவர்களுக்கு முதல் ஆசீர்வாதம் என்ன உண்டாகுதுன்னா செல்வங்கள் உண்டாகும். சொல்லுங்க, செல்வங்கள் உண்டாகும்.
செல்வங்கள் உண்டாகும்.
இனிமே உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? செல்வகுமாரன் சொல்லணும். இது பிசாசு கொடுக்கிற செல்வம் அல்ல, இல்ல நீங்க உங்க சொந்த உழைப்புனால உண்டாகிறதல்ல, பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய வல்லமையினால உங்க வாழ்க்கையில உண்டாகிற செல்வம்.
ஆமென்.
யாக்கோபோட வீட்டு, லாபானோட வீட்டுல யாக்கோபு உழைத்தனால யாக்கோபு பணக்காரனா மாறல, இல்லாட்டி அவன் ஏதோ பாவம் செய்தனால பணக்காரனா மாறல, பரலோகம் அவனுக்காக வேலை செய்தது.
ஜீசஸ். ஏசப்பா, ஏசப்பா,
கமெண்ட் பண்ணுங்க, heaven will work for me.
பரலோகம் எனக்காக வேலை செய்யும்.
நீங்க இன்னைக்கு தைரியமா இருக்கலாம், நீங்க இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம், நீங்க இன்னைக்கு பயப்படாம இருக்கலாம். ஏன்னா நான் ஏன் பயப்படாதீங்கன்னு சொல்றேன்? ஏன் பிரதர் எனக்கு நடக்கிற பிரச்சனைக்கு பயப்படாதன்னு சொல்றீங்களே பிரதர், என் குடும்ப தேவைகளுக்கு இந்த கிறிஸ்துமஸுக்கு என் பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி தருவேன், என் மனைவிக்கு என்ன வாங்கி தருவேன், பதட்டத்துல இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தேவ மனிதனாய் இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிற பரலோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகிறது.
ஆமென். எஸ், உங்களுக்காக வேலை செய்யும். ஆமென்.
இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்காத சந்தோஷத்தை இந்த கிறிஸ்துமஸ்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கிறிஸ்துமஸ்ல நீங்க அனுபவிக்க போகிறீங்க.
Amen. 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 Jesus. Hallelujah.
மகிமையின் மேல் மகிமை உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொண்டே வந்தேதான் தீர்வார்.
Amen.
சொல்லுங்க, மகிமை செல்வத்தை கொண்டு வரும்.
Amen. மகிமை செல்வத்தை கொண்டு வரும்.
Glory will bring wealth.
மகிமை செல்வத்தை கொண்டு வரும்.
கமெண்ட் பண்ணுங்க, glory will bring me wealth.
Glory will bring me wealth.
இந்த டிசம்பருக்கு முடிவதற்கு முன்பாக நீங்க செல்வத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள்.
Amen. Amen. I receive it. I receive it.
இரண்டாவதாக தேவ மகிமை உங்க வாழ்க்கையில வந்துட்டனால என்ன நடக்கும்? யாத்திரையாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பதினெட்டு பத்தொன்பது. கமெண்ட் பண்ணுங்க, I am glorified, I am glorified, I am glorified.
நான் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
Yes, கிறிஸ்துவுக்குள் உங்களை கர்த்தர் என்னாக்கி வச்சுட்டார்.
ஆமென். மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
வாசிங்க.
அப்பொழுது அவன் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான்.
ம் மோசே எங்க ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, ஆண்டவரே உம்முடைய மகிமையை காண்பி.
எனக்கு காண்பித்தருளும்.
ஃபர்ஸ்ட் மகிமைன்னா என்ன சொன்ன? செல்வங்கள். ரெண்டாவது மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும், எனக்கு காண்பீங்கன்றார் இல்லையா? நம்ம சொல்றோம்ல, கிறிஸ்துவுக்குள் உங்களை கர்த்தர் மகிமைப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லும் போது மகிமைனா என்ன பிரதர் அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா?
ஆம்.
அதுக்கு மோசே கேட்கிறாரு, உம்முடைய மகிமையை காண்பியும் அப்படின்னு ஒண்ணு ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, வாசிங்க.
அதற்கு அவர் என்னுடைய தயையை எல்லாம், தயவை எல்லாம்,
என்னுடைய அப்ப மகிமைனா என்ன கர்த்தர் தந்திருக்கிறாரு?
ஃபேவர், தயவு,
ஃபேவர், தயவு. சொல்லுங்க, தயவு, தயவு, தயவு.
ஃபேவர், ஃபேவர், ஃபேவர்,
பாருங்க பிரியமானவர்களே, வசனத்தை வாசிக்க நேரம் இல்ல, ஆனா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். அவனுக்கு கர்த்தர் மூணு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒண்ணு என்ன பண்ணுகிறார்னா மனித தயவை தருகிறார்.
தயவு கொடுத்தார். ஆம்.
ஹல்லேலூயா. சிறைச்சாலையுடைய தேவ பிரசனத்தை அவன் அனுபவிக்கிறான்.
ஆமென். ஆமென்.
அதே சிறைச்சாலையிலிருந்து வெளியே போகும்போது அந்த நாட்டின் அரசனை காட்டிலும் மேலானவனாக, அரசனை தன்னுடைய விருப்பத்தின்படி செயலாக்கத்தக்கதாக தான் கையில போட்டு தன்னுடைய விருப்பத்தை என்ன பண்றாரு, நிறைவேற்றுகிற அளவுக்கு இவர் அரசனை காட்டிலும் பெரிய ஞானியாக மாத்துகிறார், மாறுகிறார்.
அரஸ், எஸ், ஆமென் செய்துகிறார்.
காரணம் மனுஷ தயவு. The power of favor will make you father to kings.
Amen. Jesus.
Amen.
Amen.
தேவ தயவு உங்க வாழ்க்கையில வந்துட்டா ராஜாக்களுக்கு தகப்பனாக, ராஜாக்களுக்கு வழிகாட்டிகளாக கர்த்தர் உங்களை மாத்திடுவாரு.
Amen.
நீங்க இன்னைக்கு நினைக்கலாம், Brother என் குடும்பத்தை நடத்துறதுக்கு எனக்கு வழி தெரியல, என் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு எனக்கு வழி நட தெரியல, நான் நல்லா வாழ்றதுக்கே வழி தெரியல அப்படின்னு நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களா?
Hallelujah. Hallelujah.
உங்களை பார்த்து கர்த்தர் சொல்ற, மகளே பயப்படாத, தயவு உன் மேலாக இறங்கி வருகிறது.
Amen. தயவு, தயவு.
தேவ தயவு உன் மேலாக இறங்கி வருகிறது.
எஸ், தேவ தயவு.
மகிமை உங்க வாழ்க்கையில தயவை கொண்டு வரும். கமெண்ட் பண்ணுங்க, glory will bring favor.
ஆமென். தேவ மகிமை எனக்கு, மகிமை எனக்கு தயவை கொண்டு வரும்.
மகிமை எனக்கு தயவை கொண்டு வரும்.
மகிமை எனக்கு தயவை கொண்டு வரும்.
தயவு உங்க குடும்பத்துல வேலை செய்யும், தயவு உங்க வியாபாரத்துல வேலை செய்யும், தயவு உங்க சரீரத்துல வேலை செய்யும், தயவு உங்களுடைய எதிர்காலத்துல வேலை செய்யும், தயவு உங்க வேலை ஸ்தலத்துல வேலை செய்யும்.
Yes, yes, amen, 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 amen. I receive it. I receive it. I receive it.
இனிமேல் நீங்க தோத்து போக மாட்டீங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், தயவு உனக்காக வேலை செய்யும்.
Amen, amen, amen,
தீய மனிதருடைய கண்கள் உன் மேலாக படாது. ஆமென்.
amen.
அசுத்தாவியால் நிரப்பப்பட்ட தீய மனிதர்கள், நண்பர்கள் உன்னை தொடாதபடிக்கு கர்த்தர் தயவு உங்களை பாதுகாக்கும்.
Yes. தேவனே, தயவு, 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 தயவு.
இரண்டாவது தயவு என்ன பண்ணும் தெரியுமா? ஒண்ணுமில்லாதவனை உயர்த்தும். அல்லேலூயா.
ஹalleluya.
லூக்கா ஒன்னாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்துல வாசிக்கும் போது, இயேசுவுக்கு ஞானத்திலும் பலத்திலும் தேவ தயவிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார்.
விருத்தி அடைந்தார்.
அல்லேலூயா. ஆமா, இயேசப்பாக்கு வந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஏன் தெரியுங்களா? நீங்கள் மகிமையாக்கப்பட்டவர்கள். சொல்லுங்க, நான் chosen, so I am glorified.
Amen. I am chosen, so I am glorified.
Because of the glory, I will have wealth, I will have favor.
Because of the glory, I will have wealth, I will have favor.
நான் தேர்ந்தெடுக்கப்பட்டபடியால் மகிமை என் மேலாக இருக்கிறது.
நான் தேர்ந்தெடுக்கப்பட்டபடியால் மகிமை என் மேலாக இருக்கிறது.
மகிமை என் மேலாக வந்தபடியால், ஹல்லேலூயா, என் வாழ்க்கையில தயவும் செல்வங்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
மகிமை என் மேலாக வந்தபடினால். ஆமென், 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 ஆமென்.
ஆமென். இரண்டாவதாக இந்த டிசம்பர் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் வாசிப்போம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்போம். ஏசாயா ஒன்பது எட்டு. ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, glory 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 work in my life.
ஹalleluya. மகிமை, மகிமை, மகிமை என் வாழ்வில் வேலை செய்கிறது.
ஆமென்.
ஆமென், ஆமென். ஒன்பது.
ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார்.
ம் ஆண்டவர் யாக்கோபுக்கு என்னத்தை அனுப்புகிறார்?
ஒரு வார்த்தை அனுப்ப.
இந்த டிசம்பர்ல கர்த்தர் உங்களுக்கு என்னத்தை அனுப்புகிறார்?
ஆமென். ஒரு வார்த்தை.
வார்த்தையை அனுப்புகிறார். சொல்லுங்க, வார்த்தையை அனுப்புகிறார், வார்த்தை அனுப்புகிறார்.
ஆமென். வார்த்தை அனுப்புகிறார். வார்த்தை அனுப்புகிறார்.
வார்த்தை வந்துட்டா வாதை விளங்கும்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, வார்த்தை வந்தா வாதை விலகும்.
வார்த்தை வந்தா வாதை விலகும்.
சங்கீதம் நூத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது. வாசிப்போம். சங்கீதம் நூத்தி ஏழு இருபது. வார்த்தை வந்தா என்ன நடக்கும்?
ஆமென்.
சங்கீதம் நூத்தி ஏழு இருபது.
Yes, yes, yes.
ராபாலா கரபாலா Tara.
Thank you, Jesus. Thank you.
தேவ மகிமை உங்க மேலாக இறங்கி கொண்டிருக்கிறத பாக்குறேன்.
Amen, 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 amen.
உங்க வாழ்க்கை கர்த்தர் மாத்தி கொண்டிருக்கிறார். உங்க சரீரத்தில் இப்பொழுதே சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கி கொண்டிருக்கு.
Amen. Amen. I receive it. I
Receive the healing anointing. சுகம் அளிக்கிற வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க.
Amen.
ஆமென்.
I receive.
வாசிங்க.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி
அவர் தமது வசனத்தை அனுப்பி என்னாக்கி?
அவர்களை குணமாக்கி.
இப்ப வார்த்தை வந்தபடியால் இந்த டிசம்பர்ல வியாதின்ற வாதை உங்களை விட்டு விலகும்.
Oh, I receive it.
சொல்லுங்க, வார்த்தை வந்தபடியா வியாதின்ற வாதை விலகும்.
வார்த்தை வந்தபடியால் வியாதி என்ற வாதை விலகும்.
Receive the prophetical word. இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
I receive it. நான் பெற்றுக்கொள்கிறேன்,
தேவ வசனம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற வியாதி என்ற வாதையை வேரோடு பிடுங்கி வீசப்படும்.
நான் பெற்றுக்கொள்கிறேன். எஸ், நான் பெற்றுக்கொள்கிறேன். ஆமென்.
நிறைய பேர் டாக்டர்கிட்ட போறீங்க, மருந்து சாப்பிடுறீங்க, டாக்டரே சொல்றாரு, இது நான் ஸ்கேன் பண்ணி பாக்குறேன், நான் செக் பண்ணி பாக்குறேன், உங்க சரீரத்துல ஒண்ணுமே இல்லை. ஆமா, அந்த பலவீனத்தை கொண்டு வருகிற இந்த பலவீனத்தின் ஆவிகளை துரத்துகிற வல்லமையை கர்த்தர் இந்த நேரத்துல உங்க சிரசின் மேலாக ஊத்துகிறத நான் பாக்குறேன்.
ஆமென்.
உங்க சரீரத்துல ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகள் வரும். Yes, that is the power of God. Receive the power of God. தேவ வார்த்தையினாலே நீங்கள் குணமடைவீர்களாக என்று கட்டளை கொடுக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகம் ஆனீர்கள்.
ஆமென். ஆமென்.
அவருடைய எல்லா வியாதிகளை தன்னுடைய சரீரத்தில் எடுத்துக்கொண்டார்.
ஆமென்.
அவர் மரத்தின் மேலாக அவர் அடிக்கப்படும் பொழுது உங்களுக்காக நொறுக்கப்பட்டார், உங்களுக்காக தன்னுடைய சரீரத்தை பித்தார்.
இயேசுவே. ஆமென். ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
எனவே இனி வியாதியின் வல்லமை உங்க வாழ்க்கையில வேலை செய்ய முடியாது.
ஆளுகை செய்யாது.
ஆமென். சொல்லுங்க, வியாதியின் வல்லமை என் குடும்பத்துக்குள்ளாக, என் சரீரத்துல வேலை செய்ய முடியாது.
வியாதியின் வல்லமை என் குடும்பத்துக்குள்ளாக, என் சரீரத்துல வேலை செய்ய முடியாது.
ஏன்னா கர்த்தர் என்ன சொன்ன, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்புறம் எஸ், வியாதி என்னங்க இனிப்பா?
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஆம்.
அது பொல்லாப்பு. ஆமென். நிறைய பேர் வியாதி இனிப்பு நினைச்சுக்கிறீங்க. மேபி அது சுகர் வியாதின்றனால அது இனிக்குது போல இருக்கு பிரதர் நினைச்சுக்கிறீங்க. அப்படி இல்ல இல்ல வியாதின்றது பிசாசு கொடுக்கறது, அது கர்த்தர் தரவே மாட்டார். கர்த்தர் வியாதியை வெறுக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் வியாதியை வெறுக்கிறார்.
கர்த்தர் வியாதியை வெறுக்கிறார்.
இந்த வியாதியை உங்க குடும்பத்திலிருந்து துரத்த போகிறார். இனி நீங்க வியாதி அடைவது இல்லை.
ஆமென். ஆம்.
வேதம் என்ன சொல்லுது? நீதிமானுக்கு ஒரு கேடும்.
வராது,
நீங்க நீதிமானா இருக்கிறீங்க, நீங்க ஏசப்பாவோட ரத்தத்தினால கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளா இருக்கிறீங்க. இனி ஒரு கேடும் உங்க வாழ்க்கையில வராது.
வராது.
ஏன்னா வார்த்தை வாதையை துரத்தும். சொல்லுங்க, வார்த்தை வாதையை துரத்தும்.
ஆமென். வார்த்தை வாதையை துரத்தும்.
இரண்டாவதாக வார்த்தை உங்க வாழ்க்கையில என்ன பண்ணும்? ஹல்லேலூயா. டிசம்பர் முடிவதற்குள்ளாக உங்களுடைய எல்லா வியாதியிலும் விலகிடும். இனி நீங்க வியாதியில இருப்பதில்லை. ஏன்னா கர்த்தர் உங்களை என்ன பண்ணி விட்டார்? மகிமை படுத்தி விட்டார்.
படுத்தி விட்டார்.
யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரத்துல வார்த்தை என்ன பண்ணுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
யோவான் சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ம் அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. இப்ப யார பத்தி பேசுறாருன்னா ஏசப்பா பத்தி பேசுறாரு. அப்படியே இந்த வார்த்தையை பத்தி பேசுறாரு. கான்டெக்ஸ்ட்ல ஐந்தாவது வசனத்தை வாசிங்களேன்.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது.
அந்த ஒளி என்ன பிரகாசிக்கிறது?
இருள் வார்த்தை.
யார் அந்த ஒளி? வார்த்தை தான். ஓகே, ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணுல யோவான் ஒண்ணு ஒண்ணுல வார்த்தை வார்த்தைன்னு சொல்லிட்டு அப்படியே ஐந்தாவது வசனம் வரும்போது என்னன்னு சொல்றாரு, வார்த்தைக்கு பதிலாக இன்னொரு வார்த்தையை ஆட் பண்றாரு. என்னன்னா ஒளின்றார். அப்ப ஒளினாலும் ஒண்ணுதான், வார்த்தைனாலும் ஒண்ணுதான். இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஒளின்றது பதிலா அந்த இடத்துல வார்த்தைன்னு போட்டு வாசிங்களேன்.
அந்த வார்த்தை இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
ம் இருளானது அதை என்ன பண்ண முடியாது.
பற்றி கொள்ள முடியாது.
இனி பிசாசு உங்களை பற்றி கொள்ள முடியாது.
ஆமென்.
வார்த்தை வந்துட்டு அசுத்தாவி கிரியை செய்ய முடியாது.
எஸ்.
அதே தேவாலயத்துல பல நூறு பரிசேயர்கள் பிரசங்கம் பண்றாங்க. ஆனா ஏசப்பா வந்து நின்னு வாசனத்தை எடுத்தோன ஒரு ஆவி அப்படியே ஆன்னு கத்துது. ஏன் தெரியுமா? அந்த வார்த்தை இருக்கிற இடத்துல அசுத்த ஆவி கிரியை செய்ய முடியாது. உங்க குடும்பத்துக்குள்ளாக இந்த வார்த்தையை அனுப்புகிறோம். இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஆன் பண்ணி நீங்க வீட்டுல டிவியில போட்டுறீங்களே, உங்க போன்ல போட்டுறீங்களே, உங்க லேப்டாப்ல போட்டுறீங்களே, உங்க லிவிங் ஹால்குள்ளாக, உங்க வீடுகளுக்குள்ளாக இந்த சத்தத்தின் மூலியமா you are hearing the word of God.
ஆமென். எஸ்.
தேவனுடைய வார்த்தை கேட்டபடியால் இருள் இனி உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க தொழில் வியாபாரத்தையும் உங்களோட ஊழியத்தையும் உங்க சரீரத்தையும் மேற்கொள்ள முடியாது.
ஆமென். இயேசுவே ஷபலகரா. ஆமென்.
இந்த டிசம்பருக்கு முன்பாக இதுவரைக்கும் உங்களை அலக்களிச்சிட்டு இருந்த அசுத்தாவிய கர்த்தருடைய வார்த்தை அதை துரத்த போகிறது.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தை இருளை துரத்த போகிறது.
I receive it. கர்த்தருடைய வார்த்தை இருளை துரத்த போகிறது.
ஹல்லேலூயா. சோ இந்த ரெண்டு நன்மைகளை டிசம்பர் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார்.
ஹல்லேலூயா. செய்வார், செய்வார்.
என்ன நன்மை? ஃபர்ஸ்ட் மகிமை.
மகிமை.
ஏன் ஏன் மகிமைப்படுத்த போகிறாரு? ஏன்னா நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
நீங்க சாதாரண ஆட்கள் அல்ல, கர்த்தரால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள். கமெண்ட் பண்ணுங்க, I am a chosen.
I am a chosen one.
ரெண்டாவது என்னன்னா, அவர் இஸ்ரவேலுக்கு என்னத்தை அனுப்புகிறார்? வார்த்தை அனுப்புகிறார். வார்த்தை வாதையை துரத்தும். சொல்லுங்க, வார்த்தை வாதைகளை துரத்தும்.
வார்த்தை வாதைகளை துரத்தும்.
ஜெபிக்கலாமா?
எஸ்.
ஆண்டவரே, யாரெல்லாம் ஆன்லைன்ல தாகத்தோட விசுவாசத்தோட இன்னைக்கு ஏசப்பா என் கூட பேசுவாரு, தேவனுடைய பிரசன்னத்தை நான் வாங்க போறேன், தேவனுடைய வசனத்தை நான் கேட்க போறேன்னு யாரெல்லாம் தாகத்தோட என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேல அந்த ஆசீர்வாதத்தை நான் டிக்ளேர் பண்ணுங்களேன்.
ஆமென்.
Let them be glorified.
Amen. Amen.
Let them be glorified.
Glorified.
அவர்கள் மகிமைப்படுத்தப்படுவார்களாக.
Amen.
மகிமை வந்தா செல்வம் வரும், மகிமை வந்தா தயவு வரும்.
Amen.
இயேசுவின் நாமத்தில் டிசம்பருக்கு முன்பாக செல்வம் வருவதாக, டிசம்பருக்கு முன்பாக ஆண்டவரே தயவு வருவதாக.
Hallelujah. வருவது வருவதாக இயேசுவின் நாமத்தினால.
ஆண்டவரே இரண்டாவதாக ஆண்டவரே வார்த்தையை அனுப்புங்க, வசனத்தை அனுப்புங்க.
ஷபாலா. ஆமா ராஜா, ஆமா ராஜா.
இந்த வசனத்தின் குறைவுகள் எங்க ஜனங்களுக்குள்ளாக இருக்கக்கூடாது.
எடுத்து போடுங்க ஆண்டவர், எடுத்து போடுங்க ஆண்டவர்.
பி டு பினாலே வசனம் தான். இந்த வசனத்தின் நிறைச்சல், வசனத்தினுடைய பெரிய நன்மைகள் எங்க ஜனங்கள் மேலாக வரட்டும். வார்த்தை வாதையை துரத்தட்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆன்லைன்ல எங்க பி டு பி ஆன்லைன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாதைகளை இப்பொழுது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அந்த வாதை அவங்க லைஃப்ல இருந்து, அவங்க குடும்பத்தில இருந்து, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் இருந்து, ரிலேஷன்ஷிப்ல இருந்து, அன்று திருமணத்தில இருந்து, பிள்ளைகள் வாழ்க்கையில இருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் துரத்துகிறேன் கர்த்தா.
ஆமென். ஆமென்.
Amen.
வார்த்தை வந்துட்டா சுகம் உண்டாகும்.
Yes. Yes.
வார்த்தை வந்துட்டா பிசாசு கிரியை செய்ய முடியாது. வெளிச்சத்துல இருள் வேலை செய்ய முடியாது ஆண்டவரே. Darkness will become powerless when light is on. ஆமாப்பா, வெளிச்சம் வந்துட்டாலே இருளுக்கு வல்லமையற்றதாய் மாறிடும்.
Amen. Amen.
Daddy, ஒவ்வொருத்தரையும் பிளஸ் பண்ணுங்க.
Daddy, ஒவ்வொருத்தரையும் bless பண்ணுங்க டாடி.
இந்த டிசம்பருக்கு முன்பாக வார்த்தை வருவதாக, இந்த டிசம்பருக்கு முன்பாக மகிமை கிரியை செய்வதாக என்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவ நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமா ராஜா, ஆமா ராஜா, பரிசுத்தவின் நாமத்தினாலே எஸ் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென்.
என் பிரியமான தேவ பிள்ளைகளை, பயப்படாதீங்க. You are chosen.
Chosen.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
எஸ், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள போனீங்கன்னா பத்து ஷாம்பு வச்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அந்த பத்து ஷாம்பூல உங்களுக்கு பிடிச்ச ஷாம்பு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, எடுப்பீங்க.
தேர்ந்தெடுப்போம்.
ஏன்னா தேர்ந்தெடுக்கிறீங்க இல்லையா? அதே போலதான் கர்த்தருக்கு இத்தனை கோடி ஜனங்க மத்தியில உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கார்.
ஆமென்.
You are chosen by God because he liked you. நீ உங்களை ஏன் கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்தாருன்னா அவருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு.
பிடிக்கும்
சொல்லுங்க, எனக்கு என்னைய ஏசப்பா பிடிச்சிருக்கு.
எனக்கு, என்னை ஏசப்பாக்கு பிடிச்சிருக்கு.
வேற யாருக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன, கர்த்தருக்கு உங்களை பிடிச்சிருச்சு. அல்லேலூயா. சோ தைரியமா இருங்க.
ஆமென், ஆமென்.
இந்த டிசம்பருக்கு முன்பாக இந்த இரண்டு நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென்.
I receive it. Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.